Audio Jungle. Audio Jungle.
Okay, கேள்வியை பாருங்க. இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி ஐந்து வரை உள்ள வினாக்கள் சீட்டு விளையாட்டில் ஈடுபடும் நண்பர்கள் நான்கு பேர் தொடர்பான கீழே உள்ள தகவல்களை அடிப்படையாக கொண்டவை. இது தரவுகளை ஒழுங்கமைத்தல் வினா உண்டு. இதில் ஆ ஆரம்பமாக எங்களுக்கு தெரிய வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. எங்களுக்கு தெரியும், பெரும்பாலும் சீட்டு உங்களுக்கு தெரியும், ஒரு கார்ட்ஸ் விளையாடி இருப்பீங்க எல்லாரும். அதில் வந்து சில ஆட்கள் ஒவ்வொரு கார்ட்ஸுக்கும் ஒவ்வொரு வகைகள் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஏரியாவில் அப்படி ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே எடுப்போம் ஸ்கோபருங்கிற கார்டு வகை, ஸ்கோபருங்கிற கார்டு வகை இருக்குது, ஆரத்தனுங்கிற கார்டு வகை இருக்குது, அதே மாதிரி கலாபருங்கிற கார்டு வகை இருக்குது, டயமண்டுங்கிற கார்டு வகை இருக்குது. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு கார்டு வகையிலையும் என்ன இருக்கும், ரெண்டுலேருந்து ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அப்படியே பத்து வரைக்கும் வந்து அதுக்கு பிறகு ஜே கியூ கே ஏ என்கிற இந்த கார்டுகள் இருக்கும். இந்த ஸ்கோபர் என்ற கார்டு வகைக்குள்ள ஏலேருந்து தொடங்கி ஏ வரைக்குமான கார்ட்ஸுகள் இருக்கும். அதே மாதிரி ஆரத்தன் என்கிற இந்த கார்டு வகைக்குள்ள ரெண்டுலேருந்து தொடங்கி ஏ வரைக்குமான கார்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி கலாபர் என்கிற கார்டு வகைக்குள்ள ரெண்டுலேருந்து தொடங்கி ஏ வரைக்குமான கார்ட்ஸ் இருக்கும். டயமண்ட்ங்கிற கார்டு வகைக்குள்ள ரெண்டுலேருந்து தொடங்கி ஏ வரைக்குமான கார்ட்ஸ் இருக்கும். அப்போ எங்களுக்கு தெரியும் இது கார்டு வகைகள், ஸ்கோபர், ஆரத்தன், கலாபர், டயமண்ட்ங்கிறது கார்டு வகைகள். சரியா? இது காற்ற வகைகள். அடுத்தது சொல்கிறான், நீங்க பாருங்க, அவங்களோட கைகளில் என்னென்ன கார்ட்ஸ் இருக்குதாம்? ஏஸ், ராஜா, ராணி, ஜே. அவங்களோட கையில் இருக்கிறது என்னென்னா இந்த நாலு என்ன கார்ட்ஸ், இந்த நாலு கார்ட்ஸ் தான். ஜெக், குயின், அதே மாதிரி கே, ராஜா, கிங், அது எஸ். சரியா? இந்த நாலு வகையான கார்டுகளும் உதாரணமாக ஸ்கோபர்லையும் ஏஸ் இருக்கும், கிங் இருக்கும், கியூ குயின் இருக்கும், ஜெக் இருக்கும். அதே மாதிரி ஆரத்தன்லையும் இதே மாதிரி நாலு கார்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி கலாபர்லையும் இதே மாதிரி நாலு கார்ட்ஸ் இருக்கும். இதே மாதிரி டயமண்ட்லையும் நாலு கார்ட்ஸ் இருக்கும். இதுதான் பேசிக்கான ஐடியா. ஸோ இதை வச்சுக்கணும். நாங்கள் தரவுகளை ஒழுங்கமைத்தல் வினாக்கள் பொதுவாக நாங்கள் எப்படி செய்வோம், அதே மாதிரி செஞ்சோம்னா சரி. சரி பாருங்க, முக்கியமான ரெண்டு விஷயங்கள் எடுக்கணும். முக்கியமான ரெண்டு விஷயம் என்ன? ஒன்று வந்து அவங்களோட பேர் யார் யார்? பரதன், மாறன், நிமலன், அடுத்தது அமிலன். அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் எடுக்கணும். நாங்கள் எடுப்போம் காற்ற வகைகள் எடுப்போம். என்ன காற்ற வகைகள்? ஸ்கோப, ஆரத்தன், கலாப, டயமண்ட் என்கிற கார்ட்ஸோட வகைகள். சரி, இதை வச்சுக்கொண்டு கேள்வியை செய்வோம். சரி, இப்போ நாங்கள் கேள்வியை வாசிப்போம். என்னண்டா, பரதன், மாறன், நிமலன், அமிலன் என்ற நான்கு நண்பர்களில் ஒவ்வொருவரும் நான்கு சீட்டுக்களை கைகள் வைத்திருக்க. உதாரணம் பரதன்ட்ட நாலு சீட்டுகள் இருக்கும், சரியா, வைத்திருக்கின்றனர். அந்த ஒவ்வொருவரினதும் கைகளிலும் இப்போ பரதன்ட்ட என்ன இருக்கும்? ஆஸ் இருக்கும், ராஜா இருக்கும், ராணி இருக்கும், ஜெக் இருக்கும். அதே மாதிரி மாறன்ட்டையும் ஆஸ் இருக்கும், ராணி ராஜா இருக்கும், ராணி. அப்போ நாலு சீட்டுகள், ஒவ்வொன்றிலையும் நாலு நாலு சீட்டுகள் இருக்கும் ஒவ்வொரு ஆள் கையில. பரதட்ட நாலு சீட் இருக்கும், மாறன்ட்ட நாலு சீட், நிமலன்ட்ட நாலு சீட், அமிலன்ட்ட நாலு சீட். சரியா? சீட்டுகளில் குறித்த ஒரு சீட்டுப்படி உள்ளது. ஒரு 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 சீட் தான் எல்லாத்துலையும். அவ்வாறு அவர்களின் கைகளில் ஸ்கோபர், ஆரத்தன், கலாப, டயமண்ட் என சகல வகையான சீட்டுகளும் உள்ளன. இப்போ பரதன் கையில் ஸ்கோபரும் இருக்குது, ஆரத்தனும் இருக்குது, கலாபரும் இருக்குது, டயமண்டும் இருக்குது. இப்போ நான் கண்டுபிடிக்கணும் என்னென்ன வகையில் என்னென்ன கார்ட்ஸ் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். இதுதான் எங்களோட தரப்படுகிற டாஸ்க். சரி, இப்போ நாங்கள் தரவு முதலாவது தரவு வாசிப்போம். என்ன தரவு? பரதனின் கைகளில் ஸ்கோபர் ஏசும். இப்போ பரதன் கையில் என்ன இருக்குதாம்? ஸ்கோபர் ஏஸ் ஏசும் டயமண்ட் ராணியும் இருக்குதா? டயமண்டில் ராணியும் இருக்குதா? சரி, அடுத்தது இந்த தரவு. சரி, ரெண்டாவது தரவும் மாறனின் கைகளில் கலாவர் ஏஸ். மாறன் கைகள் என்ன? கலாபர்ல ஏசும் டயமண்ட் ராஜாவும் இருக்குதா? டயமண்ட ராஜாவும் இருக்குதா? சரி, அதுவும் சரி. அடுத்தது மூன்றாவது தரவு நிமலனின் கைகளில் கலாப ராணியும். நிமலண்ட கையில கலாப ராணியும் டயமண்ட் ராஜாவும் இருக்குதா? சாரி, என்ன ஸ்கோபர் ராஜாவும் இருக்குதா? ஸ்கோபர் ராஜாவும் இருக்குதா? சரி, அமிலனின் கைகளில் கலாபர் ஜே உள்ளது. அப்ப அமிலன் கைகள் என்ன? கலாபர் ஜே இருக்குது. சரி, இப்போ பாருங்க, இது எப்படி ஃபில் பண்றேன். நான் இவ்வளவுதான் தரவு தந்திருக்கிறான். இப்போ கலாபருங்கிற வகை எடுத்தோம்டா அந்த கலாபருக்குள்ள என்ன இருக்கும்? ஆஸ் இருக்கும், ராணி இருக்கும், ஜே இருக்கும். இன்னும் ஒரு கார்டு என்ன இல்லை? மிஸ் ஆகிற கார்டு ராஜா இல்லை. அப்போ இந்த ராஜா இங்கே வரும். இப்போ பரதண்ட கையில் ஏஸ் இருக்குது, ராஜா இருக்குது, ராணி இருக்குது. என்ன இல்லை? ஜேங்கிற கார்டு வகை இல்லை. அப்போ இந்த ஜே இவருக்கு வரும். சரி, இப்போ எடுப்போம் ஆரத்தனுங்கிற கார்டு வகையை எடுப்போம்.
சரி, ஆரத்தன் வேணாம், ஸ்கோபர் எடுப்போமே. ஸ்கோபருங்கிற கார்டு வகை எடுப்போம். ஸ்கோபர்ன்ற கார்டு வகையில் ஏசரிக்கு ராஜா இருக்கு, என்ன இல்லை? ராணி இல்லை, ஜே இல்லை. இப்போ மாறண்ட கையில், சரி மாறண்ட கையில் இல்லை, அமல அமிலண்ட கையில் ஸ்கோபர் ஜே வரையலுமா? ஏலா. ஏன் ஏலா? ஏற்கனவே அமிலண்ட கையில் கலாபர் ஜே இருக்கு, திரும்பியும் ஜே வரையலாமா? வரையலா. இப்போ இங்கே ஜே வரையலாண்டா ஜே எங்கே வரப்போகுது? மாறண்ட கையில் வரப்போகுது. அப்போ அமிலண்ட கையில் என்ன வரப்போகுது? ராணி வரப்போகுது, ஸ்கோபர் ராணி. இப்போ மாறண்ட கையில் பாருங்க, ஜே இருக்குது, ஏஸ் இருக்கு, ராஜா இருக்கு, என்ன இல்லை? ராணி இல்லை. சரி, அடுத்தது சரி ஆரத்தன் எடுங்களேன். ஆரத்தனில் வந்து ஜே இருக்குது, ராணி இருக்கு, என்னது இல்லை? ராஜா இல்லை, ஏஸ் இல்லை. சரி, ஆரத்தண்ட ராஜா நிமலன் கையில் வரையலுமா? வரையல. ஏற்கனவே நிமலண்ட கையில் ராஜா இருக்குது. அப்போ ராஜா எங்கே வரப்போதும்? அமிலண்ட கையில், இவர கையில் ஏஸ். இப்போ பாருங்க, நிமலண்ட கையில் ராஜா இருக்கு, ஏசரி ராணி இருக்கு, என்ன இல்லை? ஜே இல்லை. அமிலண்ட கையில் ராணி இருக்கு, ராஜா இருக்கு, ஜே இருக்கு, என்ன இல்லை? ஏஸ் இல்லை. அப்ப பாருங்க, எல்லாம் சரியாக வந்துட்டு. இதை வச்சுக்கொண்டு கேள்வியை செய்ய வேண்டியதான். கேள்வி என்ன? அமிலனது கைகளில் இருப்பது இவற்றுள் எதுவாகும்? அமிலண்ட கையில் என்ன இருக்குது? ஆரத்தன் ஏஸ். ஆரத்தன் ஏஸ் இருக்குதா? ஆரத்தன் ஏஸ் இல்லை, ஆரத்தன் ராஜா தான் இருக்குது. ஆரத்தன் ராணி, ஆரத்தன் ராணி இல்லை, ஆரத்தன் ராஜா. ஆரத்தன் ராஜாங்கிறது மூன்றாவது ஆன்சர். நிமலனின் கைகளில் இருப்பது என்ன? நிமலண்ட கையில் இருக்கிறது வந்து ஆரத்தன் ஏஸ். ஆரத்தன் ஏசா? ஆமாம், ஆரத்தன் ஏஸ். ஸோ ஆன்சர் வந்து முதலாவது. ஸ்கோபர் பரதன் யாரின் கைகளில்? ஸ்கோபர் ஸ்கோபர் ராஜா நடுங்களா. ஸ்கோபர் ராஜா யாரின் கைகளில் உள்ளது என்று கேட்டா ஸ்கோபர் ராஜா நிமலண்ட கைகளில் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து மூன்றாவது. ஆரத்தன் ஜே, ஆரத்தண்ட ஜே வந்து யார் கையில் இருக்கு? பரதண்ட கையில் இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து ஒன்றாவது. டயமண்ட் ஏஸ் சீட்டு க சீட்டு யாரின் கைகளில் உள்ளது? டயமண்ட் ஏஸ், டயமண்ட் ஏஸ் யார்கிட்ட இருக்குது? அமிலன்ட்ட இருக்குது. ஸோ ஆன்சர் நாலாவது. ஸோ சின்ன ஒரு கணக்கு தான், சின்ன ஒரு கேள்வி ஒன்று தான். உங்களுக்கு இந்த ஐடியா ஒன்று தெரிஞ்சால் சரி. அந்த இது பொதுவாக சின்ன ஒரு ஐடியா வச்சு தான் அந்த கேள்வியை செய்கிறது.